நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறது ஒன்றரை வருஷத்துக்கு மேலே யாருமே உள்ளே போகாத ஒரு மருத்துவ மாணவனோட ரூம். எவ்வளோ அமானுஷ்யம் நிறைந்ததாக இருக்கு பாருங்க. யாருன்னு சொல்றது அவங்க அப்பா அம்மா கூட உள்ளே போனது கிடையாது. அந்த பையன் அவங்க அவங்களோட வீட்டில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இருக்கான். கீழே அவங்க அப்பா அம்மா இருக்காங்க. ரூமுன்னு இல்லை, ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கே பயத்தில் அவங்க அப்பா அம்மா போனது கிடையாது. இப்போ இந்த மருத்துவ மாணவனோட அப்பா இருக்காரு இல்லையா, சைனாக்கு டாக்டருக்கு படிக்க அனுப்புன இந்த மருத்துவ மாணவனோட அப்பா இப்போ உயிரோட இல்லை. கடந்த அஞ்சாம் தேதி நைட்டு எட்டரை மணிக்கு ரெண்டு பேருமே ஒன்றா உட்காந்து ஒரே டேபிளில் சாப்பிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த ஒரு மணி நேரம் நடந்த சம்பவம் இருக்கு இல்லையா, அதை வந்து கிரைம் த்ரில்லர் கதையெல்லாம் மிஞ்சின மிஞ்சக்கூடிய ஒரு உண்மை சம்பவம் அது. உண்மையிலே ஒரு சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் பயப்படுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்காதீங்க. ஏன்னா நடந்த சம்பவத்தை கேட்கும்போது பயங்கர மிரட்டலாக இருந்துச்சு எனக்கே. எக்ஸாம்பிளுக்கு ஒரு சம்பவம் சொல்கிறேன் கேளுங்களேன். உங்களுக்கு தெரிஞ்ச இல்லை உங்களுக்கு நெருக்கமான யா ஒரு நபர் கார் ஓட்டுறாருன்னு வைங்க. உங்கள் ஃபேமிலியோட எங்கேயாவது வெளில போகிறீங்க. உங்கள் தம்பியோ இல்லை அண்ணனோ அக்காவோ யாராவது அப்பாவோ கார் ஓட்டுறாரு. கார் வந்து கண்ணா பின்னான்னு ஓடுது, ஒரு கண்ட்ரோலே இல்லாமல் ஓடுது. உள்ளே இருக்கிற நீங்கள் பயங்கரமாக அலறீங்க. அப்போது உங்களுக்கு தெரிஞ்ச உங்களுக்கு நெருக்கமான, இதை ஏன் அழுத்தமாக சொல்கிறேன்றதை பின்னாடி நான் சொல்கிறேன். அந்த நபர் அப்போ வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்கள் எல்லாத்தையுமே நான் சொர்க்கத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறார். அதுவும் நார்மலாக இல்லை, டோட்டலாக சேஞ்ச் ஆகி அவரோட பாடி லாங்குவேஜ், அவர் சொல்கிற டோனு எல்லாமே சேஞ்ச் ஆகி சொன்னால் எப்படி இருக்கும்? இது வந்து நார்மல் சைக்கோ கதை கிடையாது. I am a super psycho, superman psycho அப்படின்னு தன்னைத்தானே சொல்லிக்கிட்ட ஒரு மருத்துவ மாணவனோட மிரட்டலான உண்மை சம்பவம். எங்கே என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக சொல்கிறேன். மகனே அம்மாவை கொலை பண்ணிட்டான், அவன் நார்மல் கேரக்டர் கிடையாது, இது எப்போதுமே வந்து வித்தியாசமாக தான் நடந்துப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ராம் படத்தில் ஓப்பனிங் சீன் இருக்கும் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும் இந்த ரியல் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகுது. கடந்த அஞ்சாம் தேதி, அதாவது போன வாரம் புதன்கிழமை நைட்டு ஒரு ஒன்பது மணி இருக்கும். அப்போ யாராவது என்னோட கணவரை காப்பாத்துங்கன்னு கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டத்தோட வெள்ளரடா பகுதியை சேர்ந்த ஒரு அம்மா முடிஞ்சு முடியாம நடு ரோட்ல போய் சத்தம் போடுறாங்க. அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்க வந்து ரொம்ப டயர்டா இருக்காங்க, சத்தம் போட முடியல. பட் அதையும் மீறி தன்னோட கணவரை காப்பாத்துறதுக்காக யாராவது வாங்க காப்பாத்துங்க அப்படின்னு சத்தம் போடுறாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்கள கூப்பிடுறாங்க. ஆனா யாருக்குமே எதுவும் கேட்கல. ஸோ யாரும் வரல. ஸோ என்ன பண்ணன்னு தெரியாம அகைன் தன்னோட வீட்டுக்கு போயிட்டு தன்னோட கணவருக்கு என்னாச்சுன்னு பாக்குறாங்க. அப்போ அவங்க பார்த்த காட்சி என்ன தெரியுமா? பத்து மாசம் சுமந்து பெத்தெடுத்த தன்னோட மகனே அப்பான்னு கூட பார்க்காம அவரோட கழுத்தை இவங்க போய் அவனோட காலை பிடிக்கிறாங்க, பிடிச்சி இழுக்கிறாங்க. இவங்க மேலலாம் ஃபுல்லா குருதிப்படுது. அம்மாவோட கதறலையும் பொருட்படுத்தாத அந்த இருபத்தெட்டு வயசு மகன் அம்மாவை தள்ளி விடுறான். அதுல அவங்களுக்கு காயம் ஏற்படுது, மயக்கத்துக்கு போறாங்க. அந்த பையனும் தன்னோட ரூம் இருக்கிற முதல் மாடிக்கு போறான். ஆனா ஏதோ சந்தேகத்துல திரும்ப வந்து தன்னோட அப்பா கழுத்தை பிடிச்சி சுவாசம் பாஸ் ஆகிற குழாய் இருக்கு இல்லையா, சுவாசம் போகிற அந்த குழாயை அடைக்கிறான். அப்பா உயிர் போயிடுச்சு அப்படின்னு கன்ஃபார்ம் ஆனதுக்கு அப்புறம் தன் மேல இருந்த குருதி கரையோட கையில ஆயுதத்தோட தன்னோட ரூமுக்கு போறான். அதுக்கப்புறம் காவல்துறை வராங்க, அவனை கைது பண்றாங்க. ஏன் இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்கும்போது என்னை ஃப்ரீடமாவே இருக்க விடலை அப்படின்னு சொல்லியிருக்கான். இந்த ரீசனுக்காக யாராவது இப்படி பண்ணுவாங்களா? ஏன் இந்த பையன் இப்படி மாறணும்? இவ்வளோ கொடூரமான இது வந்து ஏன் அவனுக்கு வரணும் அப்படின்னு பல கேள்விகள் எழுது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடையா வந்து அமைஞ்சது தான் அவங்க அம்மா கொடுத்த கம்ப்ளைண்ட். அந்த கம்ப்ளைண்ட்ல நிறைய விஷயங்கள் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில செய்தி சேனல்களுக்கு பேட்டியும் கொடுத்துருக்காங்க. அப்ப சொன்ன தகவல்கள் இருக்கு இல்லையா, அதுதான் மொத்த சம்பவத்துக்குமே கா விடையா அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களோட ரிலேஷனும் ஃபேமிலி ஃப்ரெண்டுமான ஒரு நபர் நடந்த சம்பவத்தை எங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. அதை கேட்கும்போது உண்மையில நெஞ்சு பதறுதுன்னே சொல்லலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கேரள மாநிலம் திருவனந்தபுரம் மாவட்டத்தோட வெள்ளரடா பகுதியை சேர்ந்தவர் தான் ஜோஸ். இவருக்கு எழுபது வயசாகுது. இவர் பிரதர் ட்ரேடர்ஸ்ன்ற பேர்ல ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார். இவரோட மனைவி சுஷாமா குமாரி. அவங்களுக்கு ஒரு மகளும் மகனும் இருக்காங்க. மகள் மேரேஜ் ஆகி சென்னையில இருக்கிறதா சொல்லப்படுது. பிரஜின் ஜோஸ்ன்ற மகனுக்கு இருபத்தெட்டு வயசாகுது. இவங்களுக்கு முதல்ல பிறந்த ஆண் வந்து ஒன்பது வயசு உடல்நல குறைவால் இருக்கான். அதனாலேயே பிரஜின் ஜோஸை கூடுதல் பாசத்தோட வளர்த்துருக்காங்க. பிரஜினோட விருப்பப்படியே சீனாக்கு அனுப்பி டாக்டருக்கு படிக்க வச்சிருக்காங்க. அங்க படிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த கொரோனா காலகட்டம் இருக்கு இல்லையா, கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இந்த கொரோனா காலகட்டத்தில் கேரளா திரும்பி வரார். அதுக்கப்புறம் சீனா போகவே இல்லை. கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணதுக்கான சர்டிஃபிகேட்டும் வாங்கலை. அது ரிலேட்டடாக அவங்க அம்மா தரப்புலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணி பாஸ் ஆகிட்டான், ஆனால் சர்டிஃபிகேட்டுக்கு நாலு லட்சம் பே பண்ணணும். அந்த அமௌண்ட்டை எர்ணாகுளம் பேஸ்ட், அதாவது கொச்சி பேஸ்ட் ஏஜென்சிட்ட கொடுத்து பே பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கி தர சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த ஏஜென்சிக்கு பே பண்ணவே இல்லை. அமௌண்ட்டு பே பண்ணாததுனால இவனுக்கு வந்து சர்டிஃபிகேட் கிடைக்கல. இவன் கூட படித்த எல்லாருக்குமே சர்டிஃபிகேட் கிடைச்சிருச்சு, இவனுக்கு மட்டும் தான் சர்டிஃபிகேட் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவத்திலேருந்து தான் தன்னோட அப்பா அம்மாட்ட பிரஜின் வந்து தன்னோட கோபத்தை காமிக்க ஆரம்பிச்சிருக்கான். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு நான் ஃபிலிம் டைரக்ட் பண்ணணும், ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகணும், சினிமாவில் நடிக்கிற ஆசையும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதுக்காக ஒரு கோர்ஸ் வந்து நான் ஜாயின் பண்ணணும், ஒன்றரை லட்சம் தேவை அப்படின்னு சொல்லி பிரஜின் தன்னோட அப்பா அம்மாட்ட கேட்டிருக்கான். முதல்ல இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுப்பு தெரிவித்த பிரஜினோட அப்பா அதுக்கப்புறம் வந்து பிரஜினோட நடவடிக்கை வந்து மாறி இருக்கு. அதிகமாக கோவப்படுறது, அடிக்க போறது, இப்படிலாம் மாறுறதுனால சரி ஓகே அவனுக்கு பிடிச்சதை அவன் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றரை லட்சம் ரெடி பண்ணி பிரஜினுக்கு கொடுத்துருக்காங்க. பிரஜினும் கொச்சினுக்கு போயிருக்கான். சொன்ன கோர்ஸ்ல சேர்ந்துருக்கான். அந்த கோர்ஸ் முடிச்சதுக்கு அப்புறம் அகெயின் வந்து தன்னோட வீட்டுக்கு வந்திருக்கான். சில மாதங்கள் கோர்ஸ் முடிச்சுட்டு அகெயின் கேரளாக்கு தன்னோட வீட்டுக்கு வந்திருக்கான். அதுக்கப்புறம் சினிமாவில் சான்ஸ் ட்ரை பண்ணியிருக்கான், சான்ஸ் கிடைக்கல. பட் கொச்சிக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் பிரஜினோட சுயரூபமே மாறி இருக்கு. இந்த சந்திரமுகி படத்துல பிரபு சொல்ற மாதிரி கங்கா சந்திரமுகியா மாறி இருக்கிறத பாருன்ற மாதிரி மொத்தமா சாத்தானாவே பிரஜின் மாறி இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அந்த வார்த்தையை குறிப்பிட்டு சொல்றேன் அப்படின்னா, ஏன் சாத்தான் அப்படின்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டு சொல்றேன்னா, அவ்வளோ கடுமையா நடந்திருக்கான். பணம் கேட்கறது, தரல இல்ல தந்தாலும் சரி த தரலனாலும் சரி அடிக்கிறது, அம்மா முடியை பிடிச்சி இழுத்து மிரட்டுறது, கத்தியை காட்டி மிரட்டுறது, அப்பா கழுத்தை பிடிச்சி தூக்குறது, இந்த நான் கோன் நான் கடவுள் படத்துல ஆர்யா காமிப்பாங்களா அந்த மாதிரி கிட்டத்தட்ட அப்படிதான் நடந்திருக்கான். அது மட்டும் இல்லாம இவன் வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்திருக்கான். நான் ஓப்பனிங்லேயே சொன்ன மாதிரி இவன் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல இருந்திருக்கான், அப்பா அம்மா கீழே இருந்திருக்காங்க. இவனுக்கு பயந்துகிட்டே மேலே போகாம இருந்திருக்காங்க. அதையும் மீறி ஏதாவது ஒரு விஷயத்துக்கு மேலே போனா கூட மிரட்டி கீழே அனுப்பிச்சிருவானா. இன்னொன்று கூடுதலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, முடியே வெட்டாம இருந்திருக்கான். முடியை வெட்டு, தலைமுடியை வெட்டு அப்படின்னு சொன்னா கோவப்படுறது, அதுக்கும் சண்டைக்கு வர்றது. சரி இவன் கேட்க மாட்டேங்கான் அப்படின்னு சொல்லி முடி வெட்டுற ஒரு ஆளை வந்து வீட்டுக்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க. பட் அப்பவும் அவர் கூட சண்டை பிடிச்சி அனுப்பி விட்டுருக்கான். ரூமை வந்து கிளீன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கும் சம்மதிக்கல. ரூமுக்குள்ளேயும் யாரையும் விடல. ஏன் அவங்க அக்காவோட கல்யாணத்துக்கு கூட தன்னோட ரூம்குள்ள யாரையும் விடலை, ரூமை கிளீனும் பண்ண விடலை. கூடுதலா என்ன அப்படின்னா, மதம் சார்ந்த சத்தத்தை வர வைக்கிறதுக்காக ஸ்பீக்கர்ல நல்லா சத்தமா வைக்கிறது. இவங்க அம்மா வந்து பிரசங்கம் ரிலேட்டடான ஏதாவது விஷயத்த கேட்கும்போது, இல்லை வந்து ப்ரேயர்ல கலந்துக்கும் போது, இல்லை ஆன்லைன்ல ஏதாவது இந்த பிரசங்கம் ரிலேட்டடான மீட்டிங்ல சேரும்போது அதிகமாக சத்தம் வைக்கிறது. அப்புறம் வந்து வெளியில போகும்போது ரூமை பூட்டியிருக்கும், ஆனால் வந்து ஸ்பீக்கர்ல ஏதாவது ஒரு இந்த மதம் ரிலேட்டடான பாடல்கள் சத்தம் வர மாதிரியே வந்து வச்சுட்டு போறது, சத்தத்தை குறை அப்படின்னு சொன்னா கூட அதுக்கும் சண்டைக்கு வர்றதுன்னு இருந்திருக்கான். ரொம்ப கொடூரமா இருந்திருக்கான். ஸோ இதனாலேயே பயந்துகிட்டு அவன்கிட்ட எதுவுமே கேட்காம இருந்திருக்காங்க. ரொம்ப முக்கியமா நைட்டு பன்னிரெண்டு மணிக்கு திடீர்னு பன்னிரெண்டு மணிக்கு மேல திடீர்னு வெளியில போவானா, அப்புறம் வந்து எப்போ வருவானே சொல்ல முடியாது. திடீர்னு காலையில வருவானா, திடீர்னு மூணு மணிக்கு வருவானா, ஏன் வெளியில போறான்னு கேட்கல, கேட்க முடியாது. எங்க போறேன்னு கேட்டாலும் அதுக்கும் மிரட்டுறது, இந்த மாதிரியே பண்ணிட்டு இருந்திருக்கான். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது இவன் மாறுவான், தன்னோட மகன் மாறுவான்னு நினைச்சுக்கிட்டு இருந்த அப்பா அம்மாவும் யார்கிட்டையும் இதை பத்தி சொல்லாம இருந்திருக்காங்க. ஒரு டைம் பணம் கேட்டிருக்கான், பணம் இல்லை அப்படின்னு சொன்னதும் அப்பா அம்மாவை வெளியில துரத்திட்டு வீட்டை லாக் பண்ணிட்டு வீடு மொத்தமும் பொருளெல்லாம் அடிச்சு உடச்சி எல்லா ரூம்குள்ளேயும் போய் பணத்தை தேடி இருக்கான். இன்னொரு டைம் இதே மாதிரி அப்பா அம்மாவை வெளியில துரத்திட்டு லாக் பண்ணிட்டு கிச்சனுக்கு, பாத்ரூமுக்கு பைப் லைன், தண்ணி பைப் லைன் போகும் இல்லையா, அதை உடச்சி வீடு ஃபுல்லாக தண்ணியாக இருக்கு. நடு வீட்டில் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக நின்று குளிச்சிருக்கான். என்ன பண்ணனே தெரியாம பிரஜினோட அப்பா நூறுக்கு ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணி போலீஸை வர வச்சு உதவி கேட்டிருக்காரு. போலீஸ் வந்து கதவை உடச்சி உள்ளே போய் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க ஜோஸ், அதாவது பிரஜினோட அப்பாக்கு. அடுத்த நாள் காலையில் பிரஜினை ஸ்டேஷனுக்கே வர வச்சு லெட்டர் எழுதி வாங்கிட்டு பத்து நாள் டெய்லி வந்து சைன் போட்டு போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பத்து நாளுக்கு அப்புறம் சில நாட்கள் வந்து நார்மலாக இருந்திருக்கான் பிரஜின். அதுக்கப்புறம் மறுபடியும் தன்னோட வேலையை ஆரம்பிச்சிருக்கான். அதாவது பிரஜினோட அம்மா சைடில் ஒரு மேரேஜுக்கு ஃபேமிலியாக போயிருக்காங்க. அப்போது நான் வந்து கார் ஓட்டுறேன் அப்படின்னு பிரஜின் வந்து வாண்டடாக கார் எடுத்திருக்கான். காருக்குள்ள பிரஜினோட அக்கா, அவங்க பிரஜினோட அப்பா, பிரஜினோட அம்மா, அப்புறம் வீட்டில் உதவிக்கு இருந்த ஒரு வேலை செய்கிற ஒரு பெண் இருந்திருக்காங்க. ஸோ எல்லாரும் போயிட்டு இருந்திருக்காங்க. மேரேஜ் நடந்த சர்ச்சிலேருந்து ஆடிட்டோரியத்துக்கு போகணும். ஃபங்க்ஷன் வந்து ஆடிட்டோரியத்தில். ஸோ சர்ச்சுக்கும் ஆடிட்டோரியத்துக்குமான தூரம் அப்படின்றது ரெண்டு கிலோமீட்டர். ஸோ சர்ச்சிலேருந்து ஆடிட்டோரியத்துக்கு போகிறோன்னு சொல்லிட்டு கார் எடுத்திருக்கான். ஆனால் ஆடிட்டோரியத்துக்கு போகாமல் நேராக இவங்க வீடு இருக்கிற பக்கம் கார் போயிருக்கு. எங்கே போகிற அப்படின்னு கேட்டதுக்கு நான் மெடிக்கலில் ஒரு டேப்லெட் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கான். சரின்னு சொல்லிட்டு இப்போ பொறுமையாக இருந்திருக்காங்க. மெடிக்கலை தாண்டி கார் தாறுமாறாக ஓடி இருக்கு. கண்மூடித்தனமாக ஓட்டியிருக்கான். ரோட்டில் இருக்கிறவங்க மேலலாம் சில வண்டி மேலே இடிச்சதாகவும் சொல்கிறாங்க. அவங்க அக்கா முன்னாடி இருந்திருக்காங்க, பிரஜினோட அக்கா முன்னாடி இருந்திருக்காங்க. வண்டியை நிறுத்தி என்னை இறக்கி விடு அப்படின்னு சொல்லி பயங்கரமாக கடுமையாக கோபப்பட்டிருக்காங்க. ஆனால் அப்பா என்ன தெரியுமா சொல்லியிருக்கான், நான் ஓப்பனிங்லேயே சொன்ன மாதிரி எல்லாருமே சொர்க்கத்துக்கு போக போகிறோம், உங்கள் எல்லாத்தையுமே நான் சொர்க்கத்துக்கு கூட்டு போகிறேன் அப்படின்னு வேற மாதிரி வழக்கமாக பார்த்த பிரஜினா இல்லாமல் வேற பாடி லாங்குவேஜில் ஒரு மாதிரி கோர முகத்தில் சொல்லியிருக்கான். எல்லாரும் பயந்து அலறி இருக்காங்க. ஆனால் அந்த முன்னாடி இருந்த ஃப்ரண்ட்ல இருந்தது பிரஜினோட அக்கா தான் இருந்திருக்காங்க. அவனை வந்து லைட்டாக அடிச்சிருக்காங்க, அப்புறம் திட்டியிருக்காங்க, வண்டியை நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. அப்போ கிட்டத்தட்ட அவங்க வீடு வந்துருச்சு. ஸோ அங்கே வண்டி நிப்பாட்டின உடனே பிரஜினை வெளியில இறக்கி விட்டுட்டு பிரஜினோட அப்பா வண்டி எடுத்துட்டு அவங்க மட்டும் மேரேஜுக்கு போயிருக்காங்க, ஆடிட்டோரியத்துக்கு போயிருக்காங்க. ஸோ இப்படியே நாட்கள் போன நிலையில தான் பிரஜினோட அம்மாவும் அப்பாவும் ஒரு மாதிரி பயந்துக்கிட்டே தான் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்காங்க. ஸோ என்னைக்காவது ஒரு நாள் மாறுவான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் கடந்த அஞ்சாம் தேதி, பிப்ரவரி அஞ்சாம் தேதி போன வாரம் புதன்கிழமை தான் பிரஜினோட அப்பாவுக்கு கடைசி நாளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யாரும் நினச்சிருக்க மாட்டாங்க. நான் ஓப்பனிங்கில் வந்து ஒன்பது மணிக்கு அன்னைக்கு அஞ்சாம் தேதி ஒன்பது நைட்டு ஒன்பது மணிக்கு அப்புறம் நடந்ததை தான் சொன்னேன். ஒன்பது மணிக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படின்னா, எட்டரை மணி போல் பிரஜினோட அப்பா ஹாலில் இருந்த டைனிங் டேபிளில் சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்கார். அப்போது மேலே இருந்து கீழே வந்த பிரஜினும் அப்பா உட்கார்ந்து இருந்த சேருக்கு பக்கத்தில் இருந்த சேர்ல உட்காந்து சாப்பிட்ருக்கான். அம்மா மதம் ரிலேட்டடான ஏதோ ஒரு பிரசங்க மீட்டிங் ஆன்லைனில் நடந்திருக்கு, அதில் கனெக்ட் ஆகி இருந்திருக்காங்க. ஸோ அம்மாவால் சாப்பிட அதில் அப்போ வரல. ஸோ பிரஜினோட அப்பாவும் பிரஜினும் ஒரே டைம்ல உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்திருக்காங்க. பிரஜின் அப்பா ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்டு ஹால்லையே இருந்த சோஃபா மாதிரியான ஒரு சின்ன கட்டில்ல சாஞ்சி படுத்திருக்காரு. கொஞ்ச நேரத்துல கண்ணசந்து தூங்கவும் செஞ்சிருக்காரு. அப்போ பிரஜினும் சாப்பிட்டுட்டு மேலே போயிருக்கான். மேலே இருந்து கீழே வந்து வீட்டுக்கு வெளியில போயிருக்கான். சில நிமிடங்கள்ல வெளியில இருந்து வீட்டுக்குள்ள வந்து மேலே இருக்கிற தன்னோட ரூமுக்கு போயிருக்கான். அதுக்கப்புறம் அதாவது ரெண்டாவது டைம் கீழே வந்த பிரஜின் எந்தவித சத்தமும் இல்லாம டேபிள்ல இருந்த வாட்டர் மிலான் கட் பண்ணி வச்சிருந்த கத்தி எடுத்து தன்னோட அப்பா நெஞ்சில அலறி துடிச்சிருக்காரு பிரஜினோட அப்பா. சத்தம் கேட்டு ஓடி வந்த பிரஜினோட அம்மா பிரஜினை நிறுத்தியிருக்காங்க, ஸ்டாப் பண்ணியிருக்காங்க, டிஷர்ட்டை பிடிச்சி இழுத்துருக்காங்க. ஆனா எதையும் கண்டுக்காத பிரஜின் கண்டினியூஸா தாக்கிக்கிட்டே இருந்திருக்கான். ஸோ பிரஜின் கையை பிடிச்சி இழுத்துருக்காங்க. அப்பவும் பிரஜின் கேட்காததுனால காலை பிடிச்சி இழுத்து தன்னோட கணவரை தப்பிச்சு ஓட சொல்லியிருக்காங்க. அவரும் காயங்களோட தப்பிச்சு ஓட ட்ரை பண்ணியிருக்காரு. ஆனா மெயின் டோர் ரெண்டு சைடும் லாக் ஆயிருந்ததுனால ஓடி போய் கிச்சன்ல இருந்த பேக் சைடு டோரை ஓப்பன் பண்ண ட்ரை பண்ணியிருக்காரு. அப்போ அவரோட தலையிலேயே தாக்கியிருக்கான். அப்பவும் ஜோஸோட மனைவி அவனை தடுத்து நிறுத்த ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனா முடியல. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு வெட்டு விழுந்திருக்குன்னு இப்போ சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணாலும் பிரஜின் நிறுத்தாததுனால வெளியில வந்து அக்கம் பக்கத்தினரையும் யாராவது ஹெல்ப் பண்ணுங்க, என்னோட கணவரை காப்பாத்துங்கன்னு சத்தம் போட ஆரம்பிச்சிருக்காங்க பிரஜினோட அம்மா. அதுதான் நான் ஓப்பனிங்ல சொன்னேன் இல்லையா, அது அது நடக்கும்போது ஒன்பது மணியை தாண்டிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் அக்கம் பக்கத்தினர் வந்து இவங்களோட சத்தத்தை கேட்டு வந்து பார்த்துட்டு காவல்துறையினருக்கு தகவல் கொடுக்குறாங்க. காவல்துறையினர் வந்து விசாரிச்சு பிரஜினை அரெஸ்ட் பண்றாங்க. அவனும் நான் தான் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டான். அப்படியும் செய்திகள் வெளியா இருக்கு. இன்னொன்று, அவன் வந்து தாக்கிட்டு வெளியில போயிட்டான், வெளியில போனவன் தானாவே போய் சரணடைஞ்சிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. பட் சம்பவம் இதுதான், அன்னைக்கு நடந்தது இதுதான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே பயங்கர ஷாக். என்ன அப்படின்னா, விசாரணைக்காக யாரும் போகாத திறக்கப்படாத பிரஜினோட ரூமை ஓப்பன் பண்ணி பார்க்குறாங்க. அங்கே பார்த்த காட்சிகள் தான் எல்லாருக்குமே பயங்கர அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. என்ன அப்படின்னா, நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, அந்த ரூமுக்கு ஆப்போசிட்ல பாத்ரூம் இருக்கு. அந்த பாத்ரூம்ல ஓரமாக அந்த ஒன்றரை வருஷம் வெட்டாத முடியை ரெண்டு நாளுக்கு முன்னாடி வெட்டி, இதுக்கு முன்னாடிலாம் வெட்டின முடியெல்லாம் சேர்த்து ஒரு முடி குவியல் மாதிரி வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். ரூம்குள்ளே பார்த்தா இந்த அமானுஷயங்கள் சார்ந்து, இந்த பிளாக் மேஜிக்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் சார்ந்து எல்லா இதுவும் நடந்திருக்கு. இந்த படத்துல வந்து மந்திரவாதி வந்து வில்லன் மந்திரவாதிகளை வந்து கையில ஒரு இது மாதிரி வச்சிருப்பாங்கல்ல, ஆயுதம் மாதிரி, அந்த மாதிரி அவனே பண்ணியிருக்கான். அப்புறம் அவன் வந்து நிறைய டிராயிங் பண்ணுவான். அந்த டிராயிங்லேயுமே வந்து ஒரு அகோரமான விஷயங்களை தான் டிராயிங் பண்ணி வச்சிருக்கான். லெட்டர் எழுதி வச்சிருக்கான். அந்த லெட்டர்லாம் என்ன மென்ஷன் பண்றான் அப்படின்னா, அஞ்சு பேரை வந்து அஞ்சு பேரோட உயிரை எடுக்கணும், ஒருத்தரோட உயிரை எடுத்ததை நான் கண்ணால் பார்த்துட்டேன், நாலு பேர் உயிர் எடுக்கும்போது தப்பிச்சு ஓடிட்டாங்க அப்படின்ற மாதிரி மலையாளமும் இங்கிலீஷும் கலந்த லெட்டர் எழுதி வச்சிருக்கான். அப்புறம் நிறைய வாளு, கத்தி, cigarette box, empty cigarette box, அவ்வளோ சிகரெட் குடிச்சிருக்கான். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து ரூமை க்ளீன் பண்ணாததுனால எல்லாமே ஒரே இடத்துல வச்சுட்டு பார்க்கவே அவ்வளோ ரொம்ப அசிங்கமான நிலையில தான் அந்த ரூம் இருந்திருக்கு. நிறைய வித்தியாசமான உருவங்கள், வித்தியாசமான ஆயுதங்கள், வித்தியாசமான பொருட்கள், அப்புறம் வந்து வேற வேற இடத்துல இருந்து கொண்டு வந்த மண்ணுலாம் வச்சிருந்திருக்கான். க்ளீன் பண்ணாத ட்ரெஸ், அதாவது துவைக்கவே செய்யாத, வாஷ் பண்ணாத ட்ரெஸ்ஸை தான் திரும்ப திரும்ப போட்டுக்கிட்டு இருந்திருக்கான். ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சிருந்திருக்கு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த ரூம்குள்ளே இருந்திருக்கு. ஸோ இப்படி இருந்த நிலையில தான் இப்போ அவங்க அம்மா பேசியிருக்காங்க. இப்போ இவன் வந்து ஜெயிலுக்கு போயிட்டான், மேபி வெளியில வந்தான் அப்படின்னா எனக்கும் என்னையும் சும்மா விட மாட்டான்னு தோணுது, என் பொண்ணுக்கும் பாதுகாப்பு இல்லை அப்படின்னு நாங்கள் பயத்தில் இருக்கோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. பட் இவன் ஏன் இப்படி ஆனா, எதுக்காக இவனோட கேரக்டர் மாறிச்சு? கொச்சி, அதாவது அந்த சினிமா ஆசையில போனா இல்லையா அந்த கோர்ஸ் படிக்க, அங்கே கொச்சிக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் ரொம்ப ஆக்ரோஷமாக இருந்தான் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க. ஸோ இது எதுவுமே எதுக்குமே விடை இல்லை. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு, அமானுஷ்ய சக்தி இருக்கா அப்படின்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ விசாரணை கண்டினியூ ஆகிட்டு இருக்கு. வரக்கூடிய நாட்கள்ல தான் எதனால இப்படி நடந்துக்கிட்டான்றது மேபி வெளியில வரலாம். ஸோ இன்னொன்று இதில் ட்விஸ்டாகவும் மாறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த வீட்டில் இருந்தது அவங்க அப்பா, அம்மா, பிரஜின் மட்டும்தான். ஸோ இப்போ ஒரு சைடு அவங்க அம்மா சொல்றது தான், அவங்க அம்மா சொல்றதும் அவங்க அப்பாவோட இழப்பும் தான் இப்போ உங்க ஆதாரமாகவும் உண்மையாகவும் இருக்கு. பட் பிரஜின் பேசும்போது மேபி என்ன ட்விஸ்ட் வரும்னு சொல்ல முடியாது. ஸோ அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ என்ன அப்டேட் வந்தாலுமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அப்டேட் பண்ணுறேன், கட்டாயம் செக் பண்ணுங்கள்.